வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வணிகர் சங்க பேரமைப்பு கூட்டம் மாவட்ட செயலாளர் கணேசன் தலைமையில் நடைபெற்றது. பேரமைப்பின் ஆலோசகர் அண்ணாதுரை வரவேற்றார். மாவட்ட செயலாளர் கணேசன் கூறுகையில், பல்லடம் கடைவீதியில் உள்ள வணிக வளாகம் ஒன்றில் பார்க்கிங் வசதி இல்லை என கூறி தனிநபர் ஒருவர் நகராட்சியில் புகார் அளித்தார். இந்த புகார் குறித்து நகராட்சியை நேரடியாக விசாரணை மேற்கொள்ளாமல் புகார் அளித்த நபருடன் சமரச பேச்சுவார்த்தை நடத்துமாறு கூறியது. இதையடுத்து சம்பந்தப்பட்ட நபரிடம் பேச்சுவார்த்தை நடத்திய வணிகரிடம் புகார் அளித்தவர் பதினைந்து லட்சம் ரூபாய் லஞ்சம் கேட்டு மிரட்டல் விடுத்தார். இது தொடர்பாக பல்லடம் போலீசில் ஆதாரத்துடன் புகார் அளிக்கப்பட்டது. இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மிரட்டல் விடுத்த நபருக்கு ஆதரவாக ஆளுங்கட்சியினர் இருப்பதாக சந்தேகம் உள்ளது. எனவேதான் போலீசார் நடவடிக்கை எடுக்க தயக்கம் காட்டி வருகின்றனர். பல்லடம் நகரில் உள்ள ஆவின் பாலகங்களில் அனைத்து விதமான பொருட்களும் விற்பனை செய்யப்படுவதால் வியாபாரிகள் பாதிக்கப்படுகின்றனர். இதன் பின்னணியில் ஆளுங்கட்சியினர் இருந்து கொண்டு கடைகளில் மாமூல் வசூலிக்கின்றனர். வணிகருக்கு மிரட்டல் விடுக்கும் அளவுக்கு பல்லடம் நகராட்சியிடம் தவறான வழிகாட்டுதல், ஆளும் கட்சியினரின் தூண்டுதல் மற்றும் மிரட்டல் விடுத்த நபர் மீது நடவடிக்கை எடுக்காத போலீஸ்தான் காரணம். எனவே நகராட்சி மற்றும் போலீசாரை கண்டித்து வரும் நவம்பர் முப்பதாம் தேதி பல்லடத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும். மிரட்டல் விடுத்த நபர் மீது வழக்கு பதிய வேண்டும். தாமதித்தால் கடையடைப்பு போராட்டம் மற்றும் மாவட்ட அளவில் போராட்டங்கள் வெடிக்கும் என வணிகர்கள் எச்சரிக்கை விடுத்தனர். மதுரை விளாங்குடியில் அதிமுக ஐம்பத்து மூன்றாவது தொடக்க விழாவை முன்னிட்டு ஐம்பத்து மூன்று அடி உயர கொடிக்கம்பத்தில் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு கொடியேற்றி இனிப்பு வழங்கினார்.
ஒரு நடிகைம்பா, ஒரு நடிகை, திரைப்பட நடிகை, அவருடைய பையன் பனிரெண்டு வயசு, சதை, அந்த சதை புற்று, அந்த சதையினுடைய இழப்பு, அதாவது என்ன ஆர்டிசம், ஆர்டிசம் பாதிக்கப்பட்ட பையன். அவனை அந்த பொண்ணு அந்த பொண்ணு தான் பாதுகாக்கணும், தொடர்ந்து கவனிக்கணும். அப்படிப்பட்ட அந்த பையனை அந்த பையனை கவனிக்கிற பொண்ணு ஒரு நடிகையா இருந்தாலும் எல்லாரும் பேசுறாங்க. நம்ம இவங்க திமுக பேசாத பேச்சா எல்லாரும் பேசுறாங்க, அவங்களும் பேசியிருப்பாங்க. பேசுனதுக்கெல்லாம் நான் வரல, அதுக்கு எதுக்காக இவங்க இவ்வளவு ரோசப்படுறாங்கன்றதுக்கெல்லாம் நான் வரல. ஏன்னா இவங்க இப்ப ஒரு காலத்துல அங்க இருந்து வந்தவங்க அப்படின்றக்காக அந்ததுக்காக சொல்றாங்கன்றதுக்காக நீங்க நினைக்க வேண்டாம். இன்னைக்கு வந்து அந்த பொண்ணை பிடிக்கிறதுக்கு, அந்த நடிகை பிடிக்கிறதுக்கு ரெண்டு காவல்துறை படை படை அமைச்சிருக்காங்க. காவல் தனிப்படை. என்ன சொல்லுங்கண்ணா, எடுத்து கொடுங்க. அவன் எடுத்து கொடுக்கணும்ல. நீங்க தனிப்படை அமைச்சு பிடிச்சிருக்காங்க. டெல்லியில இருந்தாரு, அங்க இருந்தாரு, இங்க இருந்தாங்க. ஏப்பா ஒரு நடிகை பிடிக்கிறதுக்கு இந்த இது பண்ணிருக்கீங்க. நான் கேட்கறது இந்த அரசாங்கத்திட்ட, செந்தில் பாலாஜி தம்பி செந்தில் பாலாஜி உள்ள போய் எத்தனை வருஷம் ஆச்சு? ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகி போயிடுச்சு. ஆமா, ஒரு வருஷத்துக்கு, ஆமாண்ணா, ஆமா, ஒரு வருஷத்துக்கு மேல, ஒரு வருஷத்துக்கு மேல அவர் தம்பியை பிடிக்க முடியலையே.
ஏங்க அவர் தம்பியை பிடிக்க முடியுதா அந்த காவல்துறையினால? சகோதரர் திருமாவளவன் இப்ப கொஞ்ச நாளா பார்த்தா ஆதவ அர்ஜுனா சொன்னதுல இருந்து அவருக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. என்ன இப்ப நேத்தே ஆதவ அர்ஜுனா சொல்லியிருக்காரு. இவரை பார்க்கும்போது ஒன்னு சொல்றாரு, முதலமைச்சரை பார்க்கும்போது. அப்ப முதலமைச்சர்கிட்ட ஏதோ ஒரு மந்திரம் இருக்கப்பா, ஏதோ சக்தி இருக்கோ திருமாவளவனுக்கு, அவருக்கு இணைக்க முடியாத ஏதோ ஒரு பிணைப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அதனாலதான் அவர் அப்படி பேசுறாரு. திருமாவளவனுடைய இதை வந்து கேரக்டர் வந்து கொஞ்சம் இந்த தங்கத்துல கொஞ்சம் குறைவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. சகோதரன் நான் மறைப்பிடுறது, நான் சகோதரர் எப்பவுமே திருமாவளவனை ஒரு போர்க்குணம் மிக்கவர், எடுத்த கால பின் வைக்காதவர், முன்னெடுத்து செல்லக்கூடியவர். அவர் சமீப காலமாக அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை, அது திமுக உடைய அந்த அழுத்தத்தின் காரணமாக, அவர் அழுத்தத்தின் திமுகவுடைய அழுத்தத்தின் காரணமாக தான் அவர் இப்படி மாதிரி பேசுறாருன்னு நினைக்கிறேன். இதனால திமுக நம்முடைய திருமாவளவனை சகோதரரை நம்ம குறை சொல்ல முடியாது. ஆளுங்கட்சி என்ன வேணா செய்வாங்க அப்படின்ற அடிப்படையில் கூட அது இருக்கலாம். ஆனால் திருமாவளவனை மிரட்டவோ உருட்டவோ முடியாது. அதுல எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹோசூரைச் சேர்ந்தவர் வக்கீல் கண்ணன். இவருக்கும் வேறொரு வக்கீலிடம் குமாஸ்தாவாக இருந்த ஆனந்தகுமார் என்பவருக்கும் முன் விரோதம் இருந்ததாக கூறப்படுகிறது. ஹோசூர் கோர்ட்டுக்கு நேற்று கண்ணன் வந்தார். அங்கு அரிவாளுடன் பதுங்கியிருந்த ஆனந்தகுமார் கோர்ட்டு வளாகத்தில் வைத்து கண்ணனை சரமாரியாக வெட்டினார். இதில் வக்கீல் கண்ணனுக்கு கழுத்து, தோள்பட்டை உள்ளிட்ட இடங்களில் பலத்த காயம் ஏற்பட்டதால் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். கொலைவெறி தாக்குதல் நடத்திய ஆனந்தகுமார் கோர்ட்டில் சரணடைந்தார். இச்சம்பவத்தை கண்டித்து ஹோசூர் கோர்ட் வளாகத்தில் வக்கீல்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஹோசூர் கோர்ட் நீதிபதி மற்றும் போலீஸ் எஸ்பி நேரில் வந்து வக்கீல்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதைத் தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தை கைவிட்டனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் வெட்டுப்பட்ட வக்கீல் கண்ணனுக்கும் ஆனந்தகுமாரின் மனைவியான வக்கீல் சத்யாவுக்கும் இடையே தகராறு இருந்தது தெரிய வந்துள்ளது. இருவருக்கும் இடையே தகராறு முற்றிய நிலையில் கொதிப்படைந்த ஆனந்தகுமார் அரிவாளால் கண்ணனை சரமாரியாக வெட்டியது விசாரணையில் தெரிந்தது. இவ்வழக்கில் சத்யாவதி கைது செய்யப்பட்டார். கோர்ட்டு உத்தரவுப்படி தம்பதியினர் சிறையில் அடைக்கப்பட்டனர். தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி ஆர் பாண்டியன் மன்னார்குடியில் செய்தியாளர்களை சந்தித்தார்.
வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கிறது. கடந்த பல ஆண்டு காலமாக நமது காவிரி டெல்டா மாவட்டங்களில் வடிநில பகுதிகளில் இருக்கிற பாமணியாறு, கோரையாறு, சாலுவனாறு உள்ளிட்ட பல்வேறு ஆறுகள் தூர்வாரப்படாமல், மேம்படுத்தப்படாமல் ஒட்டுமொத்தமாக பெய்கிற மழைநீர் விளைநிலங்களில் சூழ்ந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. பயிர்கள் நீரால் சூழப்பட்டு ஒரு வாரத்திற்கு மேலாக நீரில் மூழ்கியுள்ளது. பல்வேறு நாகப்பட்டினம் போன்ற மாவட்டங்களில் குறுகிய கால பயிரை சாகுபடி செய்து கிடைத்த நீரை பயன்படுத்தி அறுவடை செய்து விடலாம் என்று எண்ணியவர்களுக்கு பலாயிரக்கணக்கான ஏக்கரில் அறுவடைக்கு தயாராக உள்ள பயிர்கள் நீரில் மூழ்கி கிடக்கிறது. இவை அனைத்துக்குமே ஆறுகள், குளங்கள், வாய்க்கால்கள் தூர்வாரப்படாததால் இந்த சிறு மழை பெய்தால் கூட பெரு வெள்ளத்திற்கு ஏற்படுகிற பேராபத்து ஏற்பட்டிருக்கிறது. மத்திய அரசு காவிரி, வெண்ணாறு முக கடல் முகத்துவார ஆறுகளின் மறுசீரமைப்பு பணிக்கு முதல் கட்ட நிதி விடுவிக்கப்பட்டு ஹரிச்சந்திரா, அடப்பாறு, பாண்டவையாறு போன்ற ஆறுகள் தூர்வாரப்பட்டு சீரமைக்கப்பட்டது. அதே நேரத்தில் கோரையாறு, முல்லையாறு, பாமணியாறு, சாலுவனாறு, உள்ளே பாண்டியாறு உள்ளிட்ட பல்வேறு நதிகள் தூர்வாரப்படாமல் புதர்மண்டி வெள்ளம் போல் மழை பெய்து இருக்கிற அந்த நீர் சூழ்ந்து நிற்பது வேதனை அளிக்கிறது. எனவே தமிழ்நாடு அரசு பாதிக்கப்பட்ட பகுதிகளை விரைந்து பார்வையிட்டு வெள்ள நீர் வடிவதற்கான அவசரகால நடவடிக்கைகளை மேற்கொள்வதோடு இந்த பகுதியில் இருக்க ஆறு வாய்க்கால்களை தூர்வாருவதற்கு மத்திய அரசு காலம் கடத்தாமல் உடனடியாக நிதியை விடுவிக்க வேண்டும். அதற்கான அவசரகால நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன்.
ஹோசூர் கோர்ட் வளாகத்தில் வக்கீல் கண்ணன் சரமாரியாக தாக்கப்பட்டு உயிருக்கு போராடி வருகிறார். வக்கீல் தாக்கப்பட்ட சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக இன்றும் நாளையும் வக்கீல் கூட்டமைப்பு சங்கம் ஸ்ட்ரைக் அறிவித்துள்ளது. ஹோசூர் வக்கீல் சங்கம் சார்பில் இன்று காலை கோர்ட் வளாகத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட வக்கீல்கள் கலந்து கொண்டனர். சம்பவம் நடந்து இருபத்தி நான்கு மணி நேரம் ஆகியும் தமிழக முதல்வர் மற்றும் சட்டத்துறை அமைச்சர் ஆகியோர் சம்பவம் குறித்து அறிக்கை வெளியிடாதது வருத்தம் அளிப்பதாக தெரிவித்தனர்.
இந்த போராட்டமானது வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை கோரியும் நீதிமன்ற வளாகத்துக்கு உரிய பாதுகாப்பு, போலீஸ் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று மத்திய மற்றும் மாநில அரசுகளை வலியுறுத்தி நாம் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். இந்த போராட்டமானது அண்டைய மாநிலத்தில், அதாவது கர்நாடகா மற்றும் ராஜஸ்தான் மாநிலத்தில் ஏற்கனவே அட்வொகேட்ஸ் புரொடெக்ஷன் ஆக்ட் கொண்டு வந்துள்ளார். இந்த அட்வொகேட் புரொடெக்ஷன் ஆக்ட் தமிழகத்தில் இன்னும் கொண்டு வரவில்லை. இதை நாங்கள் வலியுறுத்தி பல காலமாக போராடி கொண்டிருக்கிறோம். ஆங்காங்கே தமிழகத்தில் நடக்கும் வழக்கறிஞர்கள் மீதான தாக்குதலையும் கொடூரமான செயலையும் நாங்கள் வந்து கண்டித்து வந்து வந்து கொண்டிருக்கிறோம். இது சம்பந்தமாக எங்க ஃபெடரேஷன் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளது.
தமிழக அரசு உடனடியாக பாதிக்கப்பட்ட அனு சிகிச்சை பெற்று வரும் சக வழக்கறிஞரின் குடும்பத்திற்கு உடனடியாக இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மருத்துவ செலவுக்காக நிவாரணை உடனடியாக வழங்க வேண்டும். மேலும் இந்த சம்பவம் நடந்து இருபத்தி நான்கு மணி நேரம் ஆகிறது. இதுவரை தமிழக முதல்வரோ சட்டத்துறை அமைச்சரோ இது பற்றி எந்த அறிக்கையும் இதுவரை கொடுக்கவில்லை. வழக்கறிஞர்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பற்ற சூழ்நிலை இங்கு நிலவுகிறது தமிழகத்தில். அதற்காக வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். கேம்பஸ்குள்ள ரெண்டு காவல் நிலையங்கள் இருக்கிறது, ஒரு வட்டாட்சியர் அலுவலகம் இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு கேம்பஸ்குள்ளேயே வந்து இவ்வளவு பட்ட பகலில் இப்படிப்பட்ட ஒரு கொடூர தாக்குதலில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னா அவங்க ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை நிலவுகிறது. அனைத்து நீதிமன்ற வாயில்களிலும் ஆர்ம்டு போலீஸ்மேனை உடனடியாக நியமிக்க வேண்டும் பாதுகாப்புக்கு. தமிழக முதல்வரும் தமிழக சட்டத்துறை அமைச்சரும் நேற்று நடந்த இந்த சம்பவத்திற்கு, வழக்கறிஞர்கள் மீதான கொடூர தாக்குதலுக்கு உடனடியாக அறிக்கை வெளியிட்டு வெளியிட வேண்டும். இருபத்தி நாலு மணி நேரம் ஆகிறது. உடனடியாக அறிக்கை வெளியிட்டு பாதிக்கப்பட்ட குடும்ப வழக்கறிஞரின் குடும்பத்திற்கு ஆறுதலாக இருக்க வேண்டும். அப்படி இல்லாதது வருத்தம் அளிக்கிறது. அது உடனடியாக தமிழக அரசு, தமிழக முதல்வர் உடனடியாக இதனை கவனத்திற்கு எடுத்து சென்று அவர்களுக்கு உடனடியாக நிவாரணத் தொகை இருபத்தி ஐந்து லட்சம் உடனடியாக வர வேண்டும்.
திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் சுவாமி தரிசனம் செய்வதற்காக பல்வேறு மாநில சுற்றுலாத்துறையின் மூலம் தரிசன டிக்கெட் கோட்டா முறையில் வழங்கப்பட்டு வந்தது. தெலுங்கானா, ஆந்திராவுக்கு தினமும் ஆயிரம் டிக்கெட்டுகள், கர்நாடகாவிற்கு எழுநூற்று ஐம்பது, கேரளாவிற்கு இருநூற்று ஐம்பது, தமிழ்நாடு, புதுச்சேரிக்கு தலா ஐநூறு டிக்கெட்டுகள் வழங்கப்பட்டன. பக்தர்கள் நேரடியாக அந்தந்த மாநில சுற்றுலாத்துறை இணையதளத்தில் முன்பதிவு செய்து பெற்றுக்கொள்ளும் வசதி செய்யப்பட்டு இருந்தது. தரிசன டிக்கெட்டுகளை புரோக்கர்கள் மொத்தமாக பதிவு செய்து கூடுதல் விலைக்கு விற்பனை செய்தது தேவஸ்தான விஜிலன்ஸ் அதிகாரிகள் விசாரணையில் தெரியவந்தது. இதையடுத்து திருமலை திருப்பதி தேவஸ்தான அறங்காவலர் குழு அனைத்து மாநில சுற்றுலாத்துறைக்கும் வழங்கப்பட்ட தரிசன டிக்கெட்டுகளை வரும் ஒன்றாம் தேதி முதல் ரத்து செய்து உத்தரவிட்டது. அதேபோல் ஆந்திர போக்குவரத்து கழகம் சார்பில் தினமும் ஆயிரம் முதல் இரண்டாயிரம் டிக்கெட் வரை அரசு போக்குவரத்து கழக பஸ் முன்பதிவின் போது முன்னூறு ரூபாய் சலுகை கட்டணத்தில் வழங்கப்பட்ட தரிசன டிக்கெட்டுகளும் ரத்து செய்யப்பட்டன.
టూరిజం కింద సుమారు నాలుగు వేలు టికెట్లు ఇస్తున్నాము ప్రతిరోజు. అది బాగా మిస్యూజ్ అవుతుంది. దాన్ని పూర్తిగా రద్దు చేయాలని చెప్పి నిర్ణయం తీసుకున్నాం. ఇక there is no tourism. ఇది టూరిజం సెంటర్ కాదు, ఇది పిలిగ్రిమ్ సెంటర్. మనకు అవసరం లేదు. చాలా మిస్యూజ్ జరుగుతుంది. దాని మీద మన విజిలెన్స్ వాళ్ళు కూడా ఎంక్వైరీ చేశారు, అది నిజమని తేలింది. కాబట్టి దాన్ని పూర్తిగా రద్దు చేయాలని నిర్ణయం తీసుకోవటం జరిగింది. All tourism stop. There is no tourism, only only pilgrims.
Palani அருகே ஆயக்குடியில் விசிக நிர்வாகி திருமண மகாலை அக்கட்சியின் தலைவர் திருமாவளவன் திறந்து வைத்து பேசினார்.
நாம் இந்த மண்ணின் மைந்தர்கள், பூர்வீக குடிகள். உழைப்பதற்காக மட்டுமே நாம் பிறக்கவில்லை, ஒடுக்கப்படுவதற்காக மட்டுமே நாம் பிறக்கவில்லை. நாம் நாம் இந்த அரசியல் களத்திலே அடியெடுத்து வைத்த போதே வைத்த முழக்கம், எளிய மக்களை அதிகார வலிமையுள்ளவர்களாக மாற்ற வேண்டும் என்பதுதான். கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம் என்பது. ஆனால் அதை அவ்வளவு இலகுவாக எட்டி பிடித்து விட முடியாது. பத்திரிகையாளர்கள் கேட்டார்கள், எப்ப நீங்க முதலமைச்சராக போறீங்க? என் கேள்வியை மாத்தி கேட்கலாம் இல்லையா? எப்ப நீங்க பிரதமராக போறீங்க அப்படின்னு கேட்டா என்ன? ரெண்டும் ஒண்ணுதான். ஏன் அப்படி கேட்கக்கூடாது? முதலமைச்சரா பிரதமரா என்பதல்ல, அடிமைகளாக உழலுகிற மக்களை ஆளும் சக்தி உள்ளவர்களாக வலுப்பெறச் செய்ய வேண்டும். அதிகார வலிமை உள்ளவர்களாக வலுப்பெறச் செய்ய வேண்டும். ஆட்சி அதிகார பீடத்தில் அமரக்கூடியவர்களாக வலுப்பெற வேண்டும். நான் இருபது வருஷத்துக்கு முன்னால ஒரு பத்திரிகை பேட்டி கொடுத்தேன். நானும் முதலமைச்சர் கனவு கொண்டிருக்கிறேன், எனக்கும் முதலமைச்சர் பதவி உண்டு, கனவு உண்டு அப்படின்னு. அப்படின்னா நானே முதலமைச்சர் நாற்காலில் போய் உட்காரன்னு அர்த்தம் இல்லை. எளிய மக்களும் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று பொருள்.
கோவை இரும்புக்கடை பகுதியில் இன்ஸ்பெக்டர் தங்கம் தலைமையிலான போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது சந்தேகத்தின் பேரில் இளைஞரிடம் விசாரணை நடத்தினர். அவர் அதே பகுதியைச் சேர்ந்த முஜிபுர் ரஹ்மான் என தெரிய வந்தது. இவர் கூட்டாளிகள் தனுஷ், பிரவீன் ஆகியோருடன் சேர்ந்து வலி நிவாரணியாக பயன்படும் மாத்திரைகளை போதை மாத்திரை என கூறி விற்பனை செய்தது தெரிய வந்தது. இவ்வழக்கில் முஜிபுர் ரஹ்மான், தனுஷ், பிரவீன் உட்பட பத்து பேரை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஐநூற்று பத்து போதை மாத்திரை, கஞ்சா, ஊசி, மொபைல் மற்றும் டூவீலர் பறிமுதல் செய்யப்பட்டது. பெரம்பலூர் தனியார் மகளிர் கல்லூரி பஸ் ஆத்தூர் நோக்கி ஐந்து மாணவிகளுடன் வந்தது. ஆத்தூர் அருகே துலுக்கனூர் ஏரிக்கரை சாலை வளைவில் பஸ்ஸை திருப்பும் போது கட்டுப்பாட்டை இழந்த பஸ் எதிரே வந்த கார், சரக்கு வேன் மற்றும் சாலையோரம் இருந்த மின்கம்பம் மீது மோதி நின்றது. விபத்தில் சிக்கிய கார் சாலையோர ஏரி பள்ளத்தில் கவிழ்ந்தது. கட்டுமான பொருட்களுடன் வந்த சரக்கு வேன் சாலையில் கவிழ்ந்தது. இதில் van driver Namakkal Rasipuram Suresh, Rasipuram தொழிலாளி Selvaraj, car driver Veeraganur Srinivasan, bus driver Attur Chandran மற்றும் ஐந்து மாணவிகள் உட்பட பதினோரு பேர் லேசான காயத்துடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். காரில் வந்த மூன்று பேர் ஆத்தூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். ஆத்தூர் சிட்டி போலீசார் விசாரிக்கின்றனர். மதுரை உசிலம்பட்டி டி வி ரங்கநாதபுரம் பகுதியில் கூட்டு குடிநீர் திட்ட குழாயில் திடீரென உடைப்பு ஏற்பட்டது. பத்து அடி உயரத்திற்கு தண்ணீர் பீச்சு அடித்த வண்ணம் உள்ளது. பல லட்சம் லிட்டர் குடிநீர் தரிசு நிலத்தில் பாய்ந்து வீணானது. குழாய் உடைப்பை சரி செய்யும் பணி துரிதமாக நடக்கிறது.